இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Mythri movies வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
இப்போ எப்படி என்ன எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னா, எக்ஸசைஸ்ன்றது பண்ணவே கூடாதுன்ற மாதிரி ஒரு பயத்தை வந்து மக்கள் மனசில் வந்து இந்த டெத்ஸ் கொண்டு போய், அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாடி பில்டர்ஸ் வந்து இல்லீகலாக அந்த இல்லிக்டாக இல்லைன்னா தப்பான வகையில் வந்து இந்த மருந்துகளை யூஸ் பண்ணி இறக்குறது. இல்லை யோசிச்சு பாருங்கள், அவருக்கு இருக்கிற அந்த ஃபிட்னஸ் 30-35 வயசில் வந்து இறக்க வேண்டிய வயசா? கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ எங்கேயோ வந்து தப்பு நடக்குது. அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஓவர் ஒர்க் அவுட், ஓகேங்களா, 5 மணி நேரம் 6 மணி நேரம்லாம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாடிக்கு மசில் பில்டிங்கும் சரி, மைண்ட் பில்டிங்கும் சரி, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் சரி, இம்யூனிட்டிக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப அடிப்படையான தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மில் அவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? 6 மணி நேரம் ஒர்க் அவுட் மட்டும் போட்டாரா, இல்லை 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன்ஸையும் போட்டுக்கிட்டு ப்ரோட்டீனையும் குடிச்சிக்கிட்டு திருப்பி அடிச்சுக்கிட்டு செஸ்ட்டில் குடிச்சிக்கிட்டு செஸ்ட்டில் ஏன் ஒரு நாள் செஸ்ட்டில் மட்டும் தான் குத்திக்கிட்டு பண்ணோமா, இன்றைக்கி செஸ்ட்டு கை ரெண்டுத்தையும் சேர்த்து புடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஸ்ட்டில் ஒரு இன்ஜெக்ஷன், கையில் ஒரு இன்ஜெக்ஷன், காலில் ஒரு இன்ஜெக்ஷன் அப்படின்னு ஓவர் டோசிங்கில் போட்டால் யாருக்கு மேடம் தெரியும்? Who is monitor? Many of the gym ஆள் வந்து டீஹைட்ரேஷனில் இருப்பாங்க. பாடியை வந்து தண்ணி குடிக்காமல் வருத்திப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தண்ணி நம்ம குடிச்சா கூட அந்த தண்ணி கண்டென்ட்னால அந்த கட்ஸ் தெரியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு மேட்டரா நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ அப்போ வந்து இவ்வளோ டீஹைட்ரேஷனில் இருக்கிறதுனால கிட்னி ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் வந்து நீர் போதாண்மை. ஸோ நீங்கள் தண்ணி குடிக்கலைன்னா டீஹைட்ரேஷன் போகும், அப்போ பிபி குறையும். லோ பிபினால வந்து கிட்னிக்கு வந்து நம்மளுக்கு ரத்த ஓட்டம் போகலன்னா கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகுது. அப்போது ப்ரோட்டீனும் நீங்கள் சாப்பிட்றீங்க, which will produce more amount of nitrogen, அந்த மாதிரி ப்ளஸ் தண்ணியும் நீங்கள் குடிக்கல, எந்த விதமான வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அந்த ஃபைபர் கண்டென்ட் எடுக்கலன்னும் போது அப்போ அந்த ப்ரோட்டீன் ஆபத்தாக மாறும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த க்ரோத் ஹார்மோனை வந்து அவங்க வந்து மசில் பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, பாடி பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேயே வந்து ரொம்ப விசித்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 2 months 3 monthsக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷனை டேரெக்டாக செஸ்ட்டில் போட்டுப்பாங்களாம். ஓகேங்களா? எடுத்து டேரெக்டாக இங்கே நெஞ்சில் குத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த செஸ்ட் எக்ஸசைஸ் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த பைசப்ஸ் க்ரோத் ஹார்மோன் குத்தி அதில் நம்ம கன்ட்ராக்ஷனும் கொடுக்குறோம் அப்படின்போது ஆட்டோமேட்டிக்காக வளரதான் செய்யும். இதை நான் சொல்கிறது. ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஜிம் பாடின்னு சொல்ல முடியாது, ஃபேக் பாடின்னு வேணால் சொல்லலாம். இப்போ ஸ்டீராய்டு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நீங்கள் கொடுத்துட்டு டக்குன்னு நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா உடனே அட்ரினல் ஹார்மோன் ஃபெயிலியர் ஆகிடும், டக்குட்டு கிட்னி ஷட் டவுன் ஆகும். ஸ்டீராய்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் டோஸில் தான் குறையும். புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் பாட்டுன்னு ஏற்றி விட்டுட்டு டக்குன்ட்டு ஸ்டீராய்டை விட்டீங்கன்னா உங்கள் உடம்பு ஞாபகம் வச்சுக்காது. புரியுதா? ஏன்னா ஸ்டீராய்டுன்றது நம்ம உடம்புலேருந்து செக்ரேட் ஆகும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடம்புலேருந்து செக்ரேட் ஆகிறது வேணான்ட்டு நீங்கள் வெளியேந்து எடுத்துக்கிட்டு, அப்போ நீங்கள் வெளியேந்து எடுக்கிறீங்கன்னா எக்ஸஸாக நம்ம உடம்பு செக்ரேட் பண்ணாது. ஏன் அப்படின்னா வெளியேந்து வருது அப்படின்னு பிளட் லெவல் நார்மலாக இருக்குன்னு, பிளட் லெவல் ஸ்டீராய்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம உடம்பு செக்ரேட் பண்ணாது. அதனால் அது தூங்க போயிடும். நீங்கள் திடீர்னு ஒரு நாள் நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 30 வயசுக்குலாம் ஒரு ஹார்ட்டு கிட்னி ஃபெயில் ஆகிற வயசா? புரியுதா நான் சொல்கிறது? நார்மலாக வந்துட்டு ஈவன் நம்ம மது பிரியர்களே பார்த்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் வந்து ஓடிடுறாங்களே இந்த கிட்னியை வச்சுக்கிட்டு மது குடிச்சிக்கிட்டு. அப்போ இவ்வளோ சீக்கிரமாக டக்குன்ட்டு டேமேஜ் ஆகுது கிட்னி அப்படின்னா அப்போ அந்த எல்லிக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ட்ரக்ஸ் எவ்வளோ ஹார்ம்ஃபுல்னு பாருங்கள். புரியுதா நான் சொல்கிறது? ஆல்கஹாலோட டேஞ்சரஸாக இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போது ரீசெண்டாக இந்த புரோட்டீன் அதிகமாக எடுத்ததுக்காக ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறாருன்னு செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ ஆஸ் அ டாக்டர் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஜிம் ரிலேட்டட் டெத்ஸுன்றது வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்கிறதுன்றது நம்ம பார்க்குறோம். அதேமாதிரி செய்திகளும் வந்து ஆகப்படுது. செய்திகளாகி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது. செய்திகள் ஆகாமல் எத்தனை பேர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு கேள்விக்குறி தான். இப்போ வந்து ஒரு 2 நாள் முன்னாடி ஜஸ்ட்டு டே பிஃபோர் எஸ்டர்டே ஒரு பேஷண்ட் இங்கே வந்தாங்க. அந்த பையன் ரொம்ப லீனாக இருக்கார், ஓகேங்களா? ஒரு முஸ்லீம் ஃபேமிலி, ரொம்ப லீனாக இருக்கார். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப மூச்சு வாங்குது, படபடக்குது அப்படின்றது வந்து இது. அவன் வந்து பார்க்கும்போதே வேணா கை கால்லாம் ஒரு மாதிரி நடுக்கத்தோட ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் வந்து ரொம்ப டல்லாக அப்படின்ற மாதிரி தென்பட்டார். நானும் வந்துட்டு வேறு மாதிரி யோசித்தேன், ஒருவேளை அந்த காஞ்சாவோ இந்த மாதிரி ஏதாவது பழக்கத்துக்கு போயிட்டானா அந்த ஸ்கூல் பையன் அப்படின்ற மாதிரி 11th 12th age அந்த மாதிரியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்ட்ரி சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தால் இல்லை அப்படின்ற மாதிரி. அப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்க, ஜிம்மு தான் சார் போயின்னு இருக்கான், அது தாண்டி இல்லை அப்படின்னு. நான் சொன்னேன், ஜிம்முக்கு போறியா அப்படின்னா, ஆமாம் சார் ஜிம்முக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட அவனால் சரியாக பேச முடியல, நடுக்கத்தோடு பேசுகிறான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்கும் போது வந்துட்டு பண்ணுறோம். சரி வேறு ஏதாவது சப்ளிமெண்ட் எடுக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கும் போது வந்து இல்லை சார் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்கிறான். என்ன இன்ஜெக்ஷன்பா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதை கேட்கும் போதே வந்து மனசு அப்படியே ஆடிடுச்சு. டெர்மின் அப்படின்னு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கான் அந்த பையன். டெர்மின் அப்படின்ற இன்ஜெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெஃபென்ட்ரிமின் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ட்ரக்கோட பேர். எங்கே யூஸ் பண்ணுவோன்னா இந்த ஆப்ரேஷன் தேட்டரில் வந்து பேஷண்ட் திடீர்னு வந்து இந்த அனஸ்தீஷியா கொடுக்கும்போது லோ பிபிக்கு போயிடுறாங்க, இல்லை ஒரு எமர்ஜென்சியில் வந்து டக்குன்னு பிபி ஃபால் ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஹார்ட்டோட பம்பிங் ரேட்டை அதிகப்படுத்தி பிபிஆர் நார்மலைஸ் ஆக்கிறதுக்கு கொடுக்குற அப்ரூவான ட்ரக்கு தான் வந்து இந்த டெர்மின். ஆனால் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பாடி பில்டிங் இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இந்த ஜிம் இண்டஸ்ட்ரியிலையும் இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான யூசேஜ் வந்து பண்ணுறாங்க, ஓகேங்களா? இல்லீகல் யூசேஜ் வந்து பண்ணுறாங்க. இந்த டெர்மின் இன்ஜெக்ஷன் யார் உனக்கு பரிந்துரைச்சிருந்தனா அங்கேருந்த ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு ஏன் அங்கே கைடன்ஸு மாஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் யாரும் இல்லையானா வந்துட்டு அவர் அதெல்லாம் போட்டுக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் சார், நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அந்த டெர்மின் வந்து பார்த்தீங்கன்னா அவன் உட்காந்துட்டு இருக்கான். இன்ஃபேக்ட் நான் வந்து எனக்கு ஒரு 10வது பேஷண்ட்டு இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி தான் அவர் உள்ளே வராரு. உள்ளே வந்து இங்கே ஏசியில் உட்காந்துருக்காரு, உள்ளே இங்கே வராரு. வந்து பார்க்கும்போது உட்காந்துன்னு ஒரு மணி நேரமாக உட்காந்துருந்த ஒரு ஆள், அவரோட ஹார்ட் ரேட் பல்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா 140 150, ஒரு மணி நேரமாக ரெஸ்ட் எடுத்து, ஓகேங்களா? அப்போ அவர் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு ஹார்ட் ரேட் எங்கே போகும், புரியுதுங்களா? ஸோ இந்த டெர்மின் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து அட்ரினலினை சுரக்க வைக்குது, பேசல் மெட்டபாலிக் ரேட்டை அதிகமாக்குது, உங்களோட ஸ்டாமினாவை பூஸ்ட் பண்ணுது, நீங்கள் நிறைய ஒர்க் அவுட் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் வந்துட்டு இவங்க இல்லீகலாக யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் 140 உட்காந்துட்டு இருக்கும்போதே அவன் ஹார்ட் ரேட் இருந்ததுன்னா அப்போ அவன் ஒரு எக்ஸசைஸ் போகும்போது 200 210 அப்படின்னு தொடங்கும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு டக்குன்னு ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் வந்து சொன்னேன், இப்போ முதல்ல அதை நிறுத்துங்க, it is very very dangerous அப்படின்ற மாதிரி. இது வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா one of the example which I saw 1 day 2 days back. Okay, நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு இந்த ப்ரோட்டீன் பவுடர்ஸ் சாப்பிட்றாங்கன்னு நம்மளுக்கு நான் நினைக்கிறேன்னா அந்த ஹிஸ்ட்ரியும் நல்லா கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ப்ரோட்டீன் பவுடரை பொறுத்த வரைக்கும் It is வந்து சப்ளிமெண்ட், அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த ப்ரோட்டீன் நீங்கள் வந்து நேச்சுரலாக நீங்கள் எக்கில் எடுக்கலாம், நேச்சுரலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மில்கில் எடுக்கலாம். நான் வெஜிடேரியன்ஸ்னால் வந்து இந்த லிவரு, ஓகேங்களா, ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் திங்ஸில் இருக்கும். இதே மாதிரி வெஜிடேரியன் தான் இந்த சன்னா, மூங்கு, தால், சோயா, பன்னீர் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. பட் ஆனால் அந்த ப்ரோட்டீனோட ரிக்வயர்டு கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய எடுக்கிற மாதிரி இருக்கும். எக்குனா ஒரு 4-5 எக்கு சாப்பிட்டா தான் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் இந்த ப்ரோட்டீன். ஸோ அவன் வந்து இந்த ப்ரோட்டீன் பவுடர் வந்து கான்சென்ட்ரேட்டடாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த அமௌண்ட் ஆஃப் ப்ரோட்டீன் நம்ம இதில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்லி ப்ரோட்டீன் எடுக்கிறதுனால மட்டும் டெத்துன்றது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. புரியுதா நான் சொல்கிறது? So protein supplementation has led to death அப்படின்றதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, ப்ரோட்டீன் மட்டுமே எடுக்கிறது, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இந்த மாதிரி எதுவுமே எடுக்காமல் இருக்கிறது, ப்ரோட்டீன் மட்டுமே எடுக்கிறது ஆனால் தண்ணி எதுவுமே குடிக்காமல் இருக்கிறது, ப்ரோட்டீன் மட்டுமே எடுக்கிறது, கார்போஹைட்ரேட்ஸை டோட்டலாக நெக்லெக்ட் பண்ணுறது, ப்ரோட்டீன் மட்டுமே எடுத்து வெறும் ஒர்க் அவுட்டை மட்டும் போடுறது, இந்த மாதிரி ஒரு காம்போ ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா நீங்கள் ப்ரோட்டீன் அப்படின்னா நைட்ரஜன் நிறைய வந்து செக்ரேட் ஆகும், which is not good for the kidney. புரியுதா நான் சொல்கிறது? ப்ரோட்டீன் செரிக்கிறது கஷ்டம், ப்ளஸ் ப்ரோட்டீன் அமௌண்ட் அதிகமாக இருந்ததுன்னா கிட்னிக்கு வந்து பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரோட்டீன் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், நிறைய வந்து அதர் ஃபுட்ஸ் எடுக்கணும், ஃபைபர்ஸு, வாட்டர் கண்டென்ட்டு, நிறைய தண்ணி குடிக்கணும். ஆனால் அந்த ஜிம்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டைம் தண்ணியே குடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த பாடிஸ் தெரியணும், கட்ஸ் தெரியணும் அப்படின்றதுனால. இப்போ எக்ஸாம்பிள் நல்ல படம் ஒன்று இருக்குது, ஐ நினைக்கிறேன். அதில் நம்ம சங்கர் சாரும் விக்ரம் சார் ஒரு டேரக்ஷன், விக்ரம் சார் வந்து நடிச்சிருப்பார் சங்கர் சார் டேரக்ஷனில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சீன் வரும். சந்தானம் சார் வந்து திடீர்னு மயங்கி விழும்போது, விக்ரம் சார் மயங்கி விழும்போது சந்தானம் சார் தண்ணி கொடுக்க போவார். உடனே டாக்டர் தண்ணி கொடுங்க அப்படின்னு இவர் சார் கொடுக்கக்கூடாது சார், தண்ணிலாம் கொடுக்காதீங்க, ஏன்னா கட்ஸ் தெரியாமல் போயிடும் அப்படின்னு. ஸோ இந்த கல்ச்சர் ரொம்ப காமனாக இருக்குது. மெனி ஆஃப் the gym ஆள் வந்து டீஹைட்ரேஷனில் இருப்பாங்க, பாடியை வந்து தண்ணி குடிக்காமல் வருத்திப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நம்ம குடிச்சா கூட அந்த தண்ணி கண்டென்ட்னால அந்த கட்ஸ் தெரியாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு மேட்டராக நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்போ வந்து இவ்வளோ டீஹைட்ரேஷனில் இருக்கிறதுனால கிட்னி ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் வந்து நீர் போதாண்மை. ஓகேங்களா? கிட்னி டக்குன்னு அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் டீஹைட்ரேஷன். அப்போ அதனால தான் வெயில் காலத்தில் தண்ணி நிறைய குடிங்க குடிங்கன்னு சொல்கிறது காரணம் கிட்னியையும் பாதுகாத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தண்ணி குடிக்கலைன்னா டீஹைட்ரேஷன் போகும், அப்போ பிபி குறையும். லோ பிபினால வந்து கிட்னிக்கு வந்து நம்மளுக்கு ரத்த ஓட்டம் போகலன்னா கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகுது. அப்போது ப்ரோட்டீனும் நீங்கள் சாப்பிட்றீங்க, which will produce more amount of nitrogen அந்த மாதிரி, ப்ளஸ் தண்ணியும் நீங்கள் குடிக்கல, எந்த விதமான வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த ஃபைபர் கண்டென்ட் எடுக்கலன்னும் போது அப்போ இந்த ப்ரோட்டீன் ஆபத்தாக மாறும்னு சொல்கிறேன். வெறும் வந்து protein with combination of all வந்து எந்த ஆபத்தும் கிடையாது. ஓகே, அதே மாதிரி இந்த கேஸை நான் என்ன தீர விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன்னா, இதில் வெறும் ப்ரோட்டீன் மட்டுமே ஒரு கல்பிரிட்டாக இருந்திருக்காது, கூடவே அவர் வேற என்னென்ன மருந்துங்களை வந்து எடுத்தார். இப்போ எக்ஸாம்பிள் நான் சொன்ன டெர்மின்னு ஒரு பையன் எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேற என்ன எடுத்திருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஸோ ஆஸ் you said, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மருந்து அவர் பயன்படுத்தினதா அவங்க ஒய்ஃபே வந்து ஒத்துக்கிறாங்க சார். மோர் ஓவர் that அவருக்கு சுகர் வந்து 23 போயிருக்கு. தென் புரோட்டீன் அளவும் அதிகமாக இருந்திருக்கு. சம் கிரேட்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் வந்து அவருக்கு அதிகமாக இருந்திருக்கு. That's leads to death அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மைதானே. கிரியாட்டினின் அதிகமாகுதுன்னா கிட்னி சட்னின்னு அர்த்தம். ஓகேங்களா? Creatinine is a marker for kidney function. Renal function டெஸ்ட்னு ஒன்று இருக்குது.
கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி செக் பண்ணுவோம்? ஒன்று யூரின் அவுட்புட். ஒரு நாளைக்கு ஒருத்தர் சராசரியாக வந்து 1.5 லிட்டர் யூரின் வந்து போகணும். இது வந்து பேசிக், ஓகேங்களா? வெயில் காலத்தில் மேபி ஒரு 200 ml குறையலாம், ஆனால் அது கம்மியாக குறையக்கூடாது, ஓகேங்களா? அப்படி குறையுதுன்னா வந்து நீங்கள் ஒன்று தண்ணி குடிக்காமல் டீஹைட்ரேஷனில் இருக்கீங்க, அதனால் கிட்னி வந்து கம்மியாக சுரக்குது, இல்லைன்னா கிட்னியே வந்து சுரக்கிறது கம்மியாக கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான். ஸோ ஒன்று வந்து அது. ரெண்டாவது மார்க்கெட் கிட்னி ஃபங்க்ஷன் கம்மியாயிடுச்சுன்னா நம்ம உடம்புல கிரியாட்டினின் ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா யூரின் வழியாக தான் கிரியாட்டினின் அதிகமாக வந்து வெளியே ஏறுது. ஸோ யூரினே ஃபார்ம் ஆகலை அப்படின்னா கிரியாட்டினின் உடம்புலேயே தேங்க ஆரம்பிச்சிருது. அப்போ கிரியாட்டினின் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, அமோனியா லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, யூரியா லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது, இதெல்லாம் அதிகமாகுது. ஸோ இப்போ இதுதான் வந்துட்டு இந்த கிட்னி ஃபெயிலியரோட சிம்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி கிரியாட்டினின் அதிகமாக இருக்குது அப்படின்றாங்கன்னா his kidney is gone for and shut down, his kidney has become and chutney blown down, என்ன வேணால் வார்த்தை போட்டுக்கோங்க, கிட்னி அங்கே செயல்பாடு இறந்துருச்சு. கிட்னியே செயல்பாடு இறந்துருக்கு அப்படின்னும் போது தான் இந்த எல்லாமே ஃபேக்டர்லாம் வருது. இந்த டீஹைட்ரேஷன் ஃபேக்டரு, அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ட்ரக்ஸ் எடுத்தார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து ஓவராக எடுத்து ஆனால் வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே வருது. அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு இன்ஜெக்ஷனும் வந்துட்டு இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க மேடம். இந்த பாடி பில்டிங் ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் இன்ஜெக்ஷன் ஒன்று கிடையாது, நிறைய டைப் ஆஃப் இன்ஜெக்ஷன்ஸ் பயன்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஓகே. இப்போ எக்ஸாம்பிள் க்ரோத் ஹார்மோன் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டிரான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. அதே மாதிரி அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ்னு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இன்சுலின் போடுறாங்க சில பேர். இது எல்லாமே வந்து இன்ஜெக்ஷன்ஸ், ஓகேங்களா? க்ரோத் ஹார்மோன்ன்றது ஆக்சுவலாக என்ன, நம்ம உடம்புல வந்து பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், ஓகேங்களா? நம்ம மூளையில் பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்குது, அது ப்ரொடியூஸ் பண்ணுறது எதுக்குன்னா நம்ம வளர்ச்சி அடையிறதுக்கு. இந்த க்ரோத் ஹார்மோன் பொறுத்த வரைக்கும் நம்ம வளர்ச்சிக்கு வந்து உதவும். நம்ம வந்து வளர்ந்ததுக்கப்புறம் பாடி இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் வந்துட்டு கரெக்ட் சைஸில் ஃபார்ம் ஆகிறதுக்கு உதவுற ஒரு ஹார்மோன் தான் க்ரோத் ஹார்மோன். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த க்ரோத் ஹார்மோனை வந்து அவங்க வந்து மசில் பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, பாடி பில்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேயே வந்து ரொம்ப விசித்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 months 3 மந்த்ஸுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷனை டேரெக்டாக செஸ்ட்டில் போட்டுப்பாங்களாம், ஓகேங்களா? எடுத்து டேரெக்டாக இங்கே நெஞ்சில் குத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த செஸ்ட் எக்ஸசைஸ் போடுறது. எப்படி டேரெக்டாக எங்கே எந்த மசில் நம்மளுக்கு வளரணுமோ அங்கேயே குத்திட்டு அன்னைக்கு ஃபுல்லாக செஸ்ட்டு, ஓகேங்களா? செஸ்ட்டில் வந்து இந்த chest press, Arnold press, flex, அதுக்கப்புறம் ரிவர்ஸு, என்னென்னலாம் செஸ்ட்டில் நம்ம போடுற எக்ஸசைஸோ எல்லாம் போடுறது. சப்போஸ் பைசப்ஸ் அன்னைக்கு போடுறாங்கன்னா பைசப்ஸ்லேயே குத்திடுறது, இந்த பைசப்ஸ்க்கும் இந்த பைசப்ஸ்க்கும் க்ரோத் ஹார்மோன் குத்திட்டு அதுக்கப்புறம் நம்மளோட பைசப்ஸ் கேர்ள்ஸு, அதுக்கப்புறம் நம்மளோட இந்த ஆர்ம்ஸு, இது எல்லா டைப்ஸ் ஆஃப் பைசப்ஸ் எக்ஸசைஸ் தான் போடுறது. பார்பிள் ராடை வச்சுக்கிட்டு, இந்த ராடை வச்சுக்கிட்டு, டம்பிள்ஸ் வச்சுக்கிட்டு என்னென்னலாம் ஃபார்ம் ஆஃப் பைசப்ஸ் இருக்கோ அதை போடுறது. அன்னைக்கு பைசப்ஸ் அடி அடின்னு அடிக்கிறது. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த பைசப்ஸ் க்ரோத் ஹார்மோன் குத்தி அதில் நம்ம கன்ட்ராக்ஷனும் கொடுக்குறோம் அப்படின்போது ஆட்டோமேட்டிக்காக வளரதான் செய்யும். புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஜிம் பாடின்னு சொல்ல முடியாது, ஃபேக் பாடின்னு வேணால் சொல்லலாம். புரியுதா நான் சொல்கிறது? இதை ஓப்பனாக சொல்கிறேன். ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பாடி வளர்த்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நம்ம கேள்வியாக இருக்குது. இப்போ அதுக்காக நான் வந்து இதுக்கெல்லாம் அகெயின்ஸ்டான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்ல வரல, கஷ்டமாக இருக்குல்ல. ஒரு ஒரு பேஷண்ட்டும் இந்த மாதிரிலாம் வந்துட்டு இறக்குறாங்க பண்ணுறாங்கன்னும் போது ஏன் இதை நான் சொல்கிறேன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன்னா, ப்ராப்பர் கைடன்ஸ் கிடையாது, ப்ராப்பர் அனபாலிக் கோச் கிடையாது, ப்ராப்பர் ஸ்போர்ட்ஸ் டாக்டர் கிடையாது, இந்த ஜிம் நடத்துறதுக்கு ரெகுலேஷன்ஸ் என்ன எதுவுமே தெரியாது. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அங்கே யார் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஒரு 4-5 வருஷமாக சும்மா ஒரு ஜிம் எடுத்துக்கிட்டு அவர் ஒரு 4-5 அண்ணங்க கூட பழகின்னு அவர் இருப்பார். அவர் தனியாக அப்படியே ஒரு ஜிம் ஒன்று ஆரம்பிச்சிடுறது. வாங்கடா பசங்களா புளிங்கோஸ் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஜிம்மை ஆரம்பிச்சு விட்டுறாரு. அவங்க வந்து என்ன கைடன்ஸ் இருக்கும்? இப்போ ஸ்டேட்ஸில் பண்ணுறாங்க, இப்போ அர்னால்ட் சார் பண்ணுறாரு, ஹாலிவுட்டில் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் பண்ணுறாங்க, இவங்களாம் அந்த சப்ளிமெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு எவ்வளோ செக்கப்ஸ் நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. ப்ரீ ஒர்க்கப்புக்கே, அதாவது இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட என்டையர் பாடி ஸ்கேன் செய்யப்படும், அவங்களோட என்டையர் பாடியோட பிளட் டெஸ்ட் செய்யப்படும், அவங்களோட பிபி, கொலஸ்ட்ரால், புரியுதுங்களா, ப்ரெஷரு, சுகரு எல்லாம் இருக்கும். இது போட்டதுக்கு அப்புறம் நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட ஹார்மோன் லெவல் கரெக்டாக தானே இருக்குது, ஓவர் டோஸ் போயிடல, இவங்களோட க்ரோத் ஹார்மோன் லெவல் கரெக்டாக தானே இருக்குது, எல்லாமே கண்காணிக்கப்படும். அப்போ அப்புறம் இசிஜி எடுக்கப்படும், எந்த சிம்டம்னா உடனே பார்க்கப்படும். இவ்வளவு கேர்ஃபுல்லாக வந்து டீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்துட்டு அவங்க அந்த ஒர்க் அவுட்ஸ் இதெல்லாம் முடிச்சு, அந்த ஷூட்டிங் இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி அவங்க பாடி அவங்க நார்மல் இறக்கிக்கிறதுக்கு ஒரு slow step down of the medicines பண்ணுவாங்க. இப்போ ஸ்டீராய்டு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் நீங்கள் கொடுத்துட்டு டக்குன்னு நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா உடனே அட்ரினல் ஹார்மோன் ஃபெயிலியர் ஆகிடும், டக்குன்ட்டு கிட்னி ஷட் டவுன் ஆகலாம். ஸ்டீராய்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் டோஸில் தான் குறைக்கணும். புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் பாட்டுன்னு ஏற்றி விட்டுட்டு டக்குன்ட்டு ஸ்டீராய்டை விட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ஞாபகம் வச்சுக்காது. புரியுதா? ஏன்னா ஸ்டீராய்டுன்றது நம்ம உடம்புலேருந்து செக்ரேட் ஆகும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடம்புலேருந்து செக்ரேட் ஆகிறது வேணான்ட்டு நீங்கள் வெளியேந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் வெளியேந்து எடுக்கிறீங்கன்னா எக்ஸஸாக நம்ம உடம்பு செக்ரேட் பண்ணாது. ஏன் அப்படின்னா வெளியேந்து வருது அப்படின்னு பிளட் லெவல் நார்மலாக இருக்குன்னு, பிளட் லெவல் ஸ்டீராய்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம உடம்பு செக்ரேட் பண்ணாது. அதனால் அது தூங்க போயிடும். நீங்கள் திடீர்னு ஒரு நாள் நிறுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு டக்குன்ட்டு அந்த லெவலுக்கு செக்ரேட் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், அந்த ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் ஆகும். அது பேர் தான் அடிசன்ஸ் டிசீஸ்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இங்கே நிறைய லேப்ஸ் இருக்குன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? அதனால தான் வந்து எனக்கு வந்து கஷ்டங்கள் என்னென்னா, நிறைய பேர் வந்து இப்போ நான் 2 நாள் முன்னாடி பார்த்த அந்த பையன்லாம் 17 வயசு, 140 150 ஹார்ட் ரேட்டு. இப்போ திடீர்னு ஒரு நாள் இறக்குறான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கே நாளைக்கு திருப்பி இன்னொரு அந்த டெர்மின் இன்ஜெக்ஷனை போட்டு திருப்பி ஜிம்மில் போட்டு திடீர்னு suddenly he's going for a death அப்படின்னா எவ்வளோ பெரிய லாஸ் ஃபேமிலிக்கு. அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க பாட்டி இருக்காங்க, கூப்பிட்டு வராங்க, பாருங்கள் சார் இந்த மாதிரி இருக்கான் அப்படின்ட்டு பார்க்கும்போதே அப்படியே அடுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு ஹார்ட் ரேட் 140 150ன்னு அந்த டெர்மின் இன்ஜெக்ஷனை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டே கிடையாது, டெர்மின்லாம் அப்ரூவ்டே கிடையாது. எப்படி வந்து இவங்க கைக்கு கிடைக்குதுன்னு கூட தெரில, எப்படி சப்ளை நடக்குதுன்னு கூட தெரில. சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். யாரை ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த பண்ணுற பசங்க, ஓகேங்களா, ஜிம் பண்ணுற பசங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
இது எல்லாமே வந்து ஒரு பொருளாதார வணிகத்தை சார்ந்த ஒரு விஷயம். புரியுதா நான் சொல்கிறது? ஜிம் ப்ராடக்டை விற்கிறானா அந்த கம்பெனிக்காரனுக்கு லாபம். ஓகே, ஜிம்மு அந்த ஜிம்முக்கு லாபம். ஏன்னா அந்த ப்ரோட்டீன் பவுடர் விற்றானா அவனுக்கு ஒரு லாபம், அந்த கம்பெனிக்காரனுக்கு லாபம். அதனால் வந்துட்டு இந்த ஆக்ட்ரஸை வச்சோ இவங்கள வச்சோ என்னென்ன வேணால் ஆட் பண்ணி ஆட் பண்ணி போடுவாங்க, பண்ணுவாங்க. நீங்கள் தான் ஜாகிரதையாக இருக்கணும். ஓகேங்களா? யார் வேணால் சொல்லுவா, நானும் க்ரோத் ஹார்மோன் எடுத்தேன், நானும் டெஸ்ட் எடுத்தேன். இது எல்லாமே கெமிக்கல். ஓகே, இது எல்லாமே நீங்கள் வந்து யார் கைடன்ஸ் எல்லாமே எடுக்காதீங்க. கைடன்ஸ் என்னும் போது அவர் தான் மாஸ்டர் தான் கைடன்ஸ் அப்படின்னா உங்கள் மாஸ்டருக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் வேணால் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி பாருங்கள். அவர் ஸ்போர்ட்ஸ் மெடிசன் படிச்சிருக்காரா, அவர் வந்து டாக்டரா ஃபஸ்ட்டு, எதுவுமே இருக்காது. ஓகே, இப்போ நானே வந்து டக்குன்ட்டு சார் நீங்கள் எனக்கு என்னை ட்ரெயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா சத்தியமாக எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் வேணாம் சார், எனக்கு வந்து ஹார்மோன் கால்குலேஷன்லாம் கரெக்டாக எப்படி பண்ணணும், இந்த டோசிங்லாம் எனக்கு தெரியாது, I know the subject, but ஆனால் இதில் வந்து நான் எக்ஸ்பர்ட் கிடையாது, நீங்கள் வேணால் ஸ்போர்ட்ஸ் மெடிசன் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமுச்சு விட்ருவேன். ஓகேங்களா? ஏன்னா அவங்க தானே மேம் அதை பற்றி படிச்சிருப்பாங்க டீட்டெயிலாக. ஸோ இந்த மாதிரி தான் ஃபாரினில் ட்ரைனிங் நடக்குது. இங்கே அந்த மாதிரி ட்ரைனிங் நடக்கிறதுல யாரை கண்காணிக்கிறதுல எந்த விதமான ஒரு ரெகுலேஷன்ஸும் கிடையாதுன்னும் போது இந்த தவறுகள் அதிகமாகும்.
ஸோ நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஊசிகள் பயன்படுத்தி ரொம்ப சீக்கிரமாக அந்த மசில்ஸ் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவ் இருக்கிறதுனாலையும், ப்ளஸ் இவர் ரொம்ப நேரம் ஜிம்மில் ஸ்பெண்ட் பண்ணுறது, ரொம்ப heavy work outs, whole night 11 o'clock போனாருன்னா விடிய காலைல 4 மணி வரைக்கும்லாம் ஒர்க் அவுட் பண்ணதா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது கூட ஒரு காரணமாக இருக்கலாமா அவருடைய இறப்புக்கு?
கண்டிப்பாக வந்துட்டு எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் டேயில் வந்து 1 ஹவருக்கு மேலே தேவையே கிடையாது. ஓகேங்களா? அவ்வளோதான். அது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே வந்துட்டு நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். சரி, இப்போ எப்படி என்ன எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னா, எக்ஸசைஸ்ன்றது பண்ணவே கூடாதுன்ற மாதிரி ஒரு பயத்தை வந்து மக்கள் மனசில் வந்து இந்த டெத்ஸு கொண்டு போய் சேர்க்குது. அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாடி பில்டர்ஸ் வந்து இல்லீகலாக அந்த இல்லிக்டாக இல்லைன்னா தப்பான வகையில் வந்து இந்த மருந்துகளை யூஸ் பண்ணி இறக்குறதுனால தான். இல்லை யோசிச்சு பாருங்கள், அவருக்கு இருக்கிற அந்த ஃபிட்னஸ் 30-35 வயசில் வந்து இறக்க வேண்டிய வயசா? கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்போ எங்கேயோ வந்து தப்பு நடக்குது. அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஓவர் ஒர்க் அவுட், ஓகேங்களா, 5 மணி நேரம் 6 மணி நேரம்லாம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாடிக்கு மசில் பில்டிங்கும் சரி, மைண்டு பில்டிங்கும் சரி, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் சரி, இம்யூனிட்டிக்கும் சரி, எல்லாத்துக்குமே ரொம்ப அடிப்படையான தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்குவேட் ரெஸ்ட், அடிக்குவேட் ஸ்லீப். தேவையான அளவுக்கு ஓய்வு, தேவையான அளவுக்கு தூக்கம் இருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் பாடி திருப்பியே வந்து ரீஜென்ரேஷன் ஆகும், திருப்பி ரீகண்டிஷன் ஆகும், திருப்பி நீ நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் லைனாக வந்து ஒரு 6 ஹவர்ஸ் ஜிம்மில் உட்காந்துட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா it is not looking good. அது மட்டும் இல்லாமல் ஜிம்மில் அவர் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும்? 6 மணி நேரம் ஒர்க் அவுட் மட்டும் போட்டாரா, இல்லை 6 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன்ஸையும் போட்டுக்கிட்டு ப்ரோட்டீனையும் குடிச்சிக்கிட்டு திருப்பி அடிச்சுக்கிட்டு செஸ்ட்டில் குடிச்சிக்கிட்டு செஸ்ட்டில் ஏன் ஒரு நாள் செஸ்ட்டில் மட்டும் தான் குத்திக்கிட்டு பண்ணோமா, இன்றைக்கி செஸ்ட்டு கை ரெண்டுத்தையும் சேர்த்து புடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஸ்ட்டில் ஒரு இன்ஜெக்ஷன், கையில் ஒரு இன்ஜெக்ஷன், காலில் ஒரு இன்ஜெக்ஷன் அப்படின்னு ஓவர் டோசிங்கில் போட்டால் யாருக்கு மேடம் தெரியும்? என்ன, who is monitoring? புரியுதா நான் சொல்கிறது? எதுவுமே தெரியாது. அப்படின்னு இருக்கும்போது எப்படி உடம்பு ஒரு லெவலுக்கு மேலே தாங்கும்னு நினைக்கிறீங்க? 30 வயசுக்கெல்லாம் ஒரு ஹார்ட்டு கிட்னி ஃபெயில் ஆகிற வயசா?
புரியுதா நான் சொல்கிறது? நார்மலாக வந்துட்டு ஈவன் நம்ம மது பிரியர்களே பார்த்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் வந்து ஓடிடுறாங்களே இந்த கிட்னியை வச்சுக்கிட்டு மது குடிச்சிக்கிட்டு. அப்போ இவ்வளோ சீக்கிரமாக டக்குன்ட்டு டேமேஜ் ஆகுது கிட்னி அப்படின்னா, அப்போ அந்த எலிக்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த ட்ரக்ஸ் எவ்வளோ ஹார்ம்ஃபுல்னு பாருங்கள். புரியுதா நான் சொல்கிறது? ஆல்கஹாலோட டேஞ்சரஸாக இருக்குது. ஓகே, இதுக்கு காரணம் you don't know how to dose it, you don't know how to use it. இவங்களுக்கு என்ன அது சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே தெரியாது. சும்மா யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப தப்பு.
ஸோ இப்போது ஒரு கொஷின் என்ன வரும்னா, இந்த மாதிரி மரணங்களை பார்க்கும்போது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஜிம்முக்கே இனிமேல் போகக்கூடாதா, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணால் செத்து போயிடுவோமா அப்படின்ற ஒரு கொஷின் காமன் பர்சன் மத்தியில் வரும்.
கண்டிப்பாக
ஈவன் அப்பா அம்மாவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்போல்லாம். ஸோ இந்த மாதிரி ஜிம் போகணும்னு நினைக்கிறவங்க என்னென்ன திங்ஸஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அச்சத்தை கிரியேட் பண்ணுறது தான் மன வருத்தம். பட் ஆனால் வந்து அது தவறு. ஓகேங்களா? ஜிம்முன்றது என்ன? உடல் பயிற்சி ஒரு கூடம், அவ்வளோதானே. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு வந்து உடல் பயிற்சி கூட இல்லை, நீங்கள் என் கார்டன்லேயே நான் பண்ணுறேன்னாலும் பண்ணலாம். ஓகேங்களா? நம்மளுக்கு அடிப்படையான வந்து ஜிம்முக்கு வந்து போகிறது வந்து தவறானு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? எதெல்லாம் நம்ம தவறுன்னு சொல்கிறோன்னா இந்த கைடன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம தவறுன்னு சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து ஜிம்முக்கோ இல்லை எதுக்கோ போகிறோன்னா முதல்ல வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு என்னென்னா நம்மளோட டார்கெட் என்ன, நம்மளோட கோல் என்ன அப்படின்னு தெரிஞ்சு தான் போகணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே வச்சுக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு கோல் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான ஸ்டாமினா, என்டியூரன்ஸ். ஓகேங்களா? இப்போ திடீர்னு நம்ம வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், திடீர்னு ஒரு பரங்கி மலை ஏறணும், திடீர்னு ஒரு பர்வத மலை ஏறணும், திடீர்னு ஒரு திருப்பதி மலை ஏறணும், வேளாங்க ஏதோ ஒன்று போனோம்னா நம்ம நடக்கணும் ஏறணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஃபிட்னஸ் அண்ட் ஸ்டாமினா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அடிப்படையாக ஒன்று. ரெண்டாவது ஒரு ஹெல்த்தி வெயிட். இது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் வச்சுக்க வேண்டிய ஒரு கோல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த நடிகர்கள் கவர்ச்சினால, வெஸ்டர்ன் கவர்ச்சினால, நடிகைகள் கவர்ச்சினால அந்த ஜீரோ ஷேப்பு, அதுக்கப்புறம் அந்த சிக்ஸ் பேக்ஸு இதெல்லாம் ஆசைப்படுறாங்க, மசில் பில்டிங்கில் ஆசைப்படுறாங்க. அது ஓகே, புரியுது. ஆனால் அப்படி பண்ணுறவங்களும் நேச்சுரலாக பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான். அப்போ நேச்சுரல்னால் என்ன அர்த்தம்? நல்ல டயட்டு, எக்ஸசைஸ், இவ்வளோ தான். நல்ல டயட் அப்படின்னும் போது இந்த மசில் பில்டிங் ஆளுங்களுக்கு சொல்கிறேன், நல்ல டயட் என்னும் போது நீங்கள் அந்த ப்ரோட்டீன் சோர்ஸை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நேச்சுரலாக எடுக்க பாருங்கள். இப்போ வந்து எக்ஸை தாண்டி என்ன நல்ல ப்ரோட்டீன் சோர்ஸ் இருக்குது, இல்லைனா ஒரு சிக்கன் பிரெஸ்ட்டோ இல்லை மட்டனோ இந்த மாதிரி லிவரோ இந்த மாதிரியான ப்ரோட்டீன் சோர்ஸு, அது மாதிரி வெஜிடேரியன்ஸ் இருந்தால் பன்னீர், சென்னா, அதில் என்ன மசில் வருதோ அதுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு போதும்னு நினைக்கோங்க. புரியுதா நான் சொல்கிறது? நீங்கள் அப்படியே பல்காக இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஆசைப்படுறதுனால தான் தவறான ஒரு வழியில் போயிடுறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி வரணும் இப்படி வரணும் வருது இல்லை, வந்ததுக்கப்புறம் அது அப்படியே இருக்காது. நீங்கள் ஒன்ஸ் அந்த சப்ளிமெண்ட்டை நிறுத்துனீங்கன்னா திருப்பியும் ஒரே ஒரு 6 மாதத்தில் புஷ்ஷுன்னு பாடி இறங்கும். திருப்பி நீங்கள் போட்டு பம்ப் பண்ணி ஏற்றணும். அப்படி பம்ப் பண்ணி எதுக்கு ஏற்றணுன்ற நான் யாரை கவர் வைக்க போகிறோம்? நம்ம என்ன சல்மான் கான் சாரா ஸ்க்ரீனில் வர்றதுக்கு, இல்லைனா வந்துட்டு விஜய் சாரா? விஜய் சாரே போயிட்டார் இப்போ. ஓகேங்களா? அவ்வளோதான் லைஃப். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு அடிக்குவேட்டாக பாடி பில்டிங்னா ஒரு நீட்டான ஒரு ஷேப் வேணும்னா நீங்கள் நல்லா நேச்சுரல் சோர்ஸ் ப்ரோட்டீன் பண்ணிவிட்டு 1 hour நீங்கள் தாராளமாக ஜிம்மில் வெயிட்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு நாள் அப்பர் பாடி, ஒரு நாள் லோவர் பாடி, இதெல்லாம் வந்து பை ஒர்க் அவுட், ஒரு நாள் செஸ்ட் பைசெப்ஸு, ட்ரைசெப்ஸு, ஷோல்ட்ரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒர்க் அவுட் ரொட்டேஷனில் நீங்கள் வந்து போடலாம்.
இதுதான் correct. Weight loss, stamina, endurance இருக்கிற ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏரோபிக்ஸை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ஜூம்பாவை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ஜிம்முக்கு தான் போகணும் அவசியம் இல்லை, ஸ்விம்மிங் போகலாம், ஷட்டில் போகலாம், புரியுதுங்களா, கொக்கோ போகலாம், ஃபுட்பால் ஆடலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஏரோபிக்ஸ். ஏதாவது ஒன்றுங்க பாடிக்கு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கணும், புரியுதா நான் சொல்கிறது? நடக்கணும், ஓடணும், டான்ஸ் ஆடணும், பண்ணணும், இது எல்லாமே ஏரோபிக்ஸ். ஏரோபிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்ட் ரேட்ஸ் எல்லாம் ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும் பண்ணும்போது உங்களோட ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும், என்டியூரன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், வெயிட் லாஸும் ஸ்லோவாக நடக்கும். இந்த வெயிட் லாஸ் ஆளுங்களுக்கும் நான் ஒரு சொல்கிறேன், அதுங்களும் ஒரு சில இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு சைடில் வந்து குண்டாகணும் பாடி பில்டிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர், இன்னொரு காரணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குண்டா இருக்கவங்க ஒல்லி ஆகணும், சீக்கிரமாக ஒல்லி ஆகணும். ஏம்பா ஏறும் போது பொறுமையாக தானே ஏறிச்சு, ஒல்லி ஆகணும்னா மட்டும் ஒரே வாரத்தில் எப்படி ஒல்லி ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஜெக்ஷன், தைராய்டு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறாங்க, தைராக்சின் டேப்லெட்டை போடுறாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து வெயிட், ஏன்னா தைராய்டோட சைடு எஃபெக்ட், தைராய்டுன்றது நல்லா ஹார்மோன் நம்ம உடம்புல செக்ரேட் பண்ணுறது, அதை தூண்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டெர்மின் இன்ஜெக்ஷனை வெயிட் லாஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹார்ட் ரேட் அதிகமாகுதுன்னா பேசல் மெட்டாபாலிசம் அதிகமாகும், நல்லா ஓடலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு நியூஸ் பார்த்தோம், ஒரு பொண்ணு வந்து வெறும் லிக்விட் டயட்டில் இருக்காங்களாம், அந்த அம்மா லிக்விட் மட்டும் தான் சாப்பிடுவாங்களான்ட்டு, அவுட்டு, 20 வயசு, ஓகேங்களா? ஒரு பொண்ணு வந்து வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிக்கிட்டு இருக்கு, இறந்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வெயிட் லாஸ்க்கு வந்து பண்ணுறது வந்து பெரிய தப்பு, ஓகே? அப்போ வெயிட் லாஸ் ஆளுங்களும் எந்த விதமான அவுட் சைடு ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி ஃபேட் பர்னரு, இந்த மாதிரி இதெல்லாம் யூஸே பண்ணாதீங்க, ஓகே? நீங்கள் நேச்சுரலாகவே அதில் என்ன ஃபேட் பர்னரில் போட்டிருப்பான், we have given high caffeine, அதுக்கப்புறம் வந்து இது பேரில் உள்ளே வேறு என்ன கலந்துருக்கான்னு தெரியாது, ஏன்னா ரிசல்ட் வரணும், ஓகேங்களா? ஹை கெஃபைன் இதெல்லாம் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அதே இது வந்து நீங்கள் வீட்டில் ஒரு பிளாக் காஃபி போட்டு குடிக்க முடியாதா? ஓகேவா? அந்த கெஃபைனை வந்துட்டு நீங்களே வந்துட்டு ஒரு சும்மா தண்ணியில் வந்துட்டு ஒரு 2-3 ஸ்பூன் டிகாஷன் கொடுத்தீங்கன்னா அதானே பிளாக் காஃபி. ஒரு லெமனை புழிஞ்சு விட்டிங்கன்னா அவ்வளோதானே. அப்போ இந்த மாதிரியான டயட்டை நீங்களே ஃபார்முலேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வந்துட்டு வாக்கிங்கு, ஜாகிங்கு, ஸ்போர்ட்ஸு இப்படி பண்ணிங்கனாலே ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் ஆட்டோமேட்டிக்காக குறையும். இப்போ இந்த வெயிட் லாஸு ஸ்டாமினா ஆளுங்களுக்கு சொல்கிறேன், மெயின் டார்கெட், மெயின் இது வந்து ஜிம் கிடையாது. வெயிட் லாஸ்க்கோ ஸ்டாமினா மெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டயட் மட்டும்தான். அப்போ நீங்கள் சாப்பிட்றத மட்டும் கொஞ்சம் ஸ்லைட்டாக மாற்றிக்கிட்டிங்கன்னா போதும். உங்களை யாரும் பட்டினி இருக்க சொல்ல, ஸ்லைட்டாக மாற்றுங்க. இப்போ மார்னிங் எழுந்த உடனே வந்துட்டு நம்ம வந்து பரோட்டா சால்னா அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கக்கூடாது, புரியுதானே? மார்னிங் எழுந்தோம்னா 2 நல்லா ஸ்டீம்டு இட்லி, ஒரு பாயில்டு எக்கு, ஒரு கிளாஸ் மில்க்கு, நல்ல டயட், ஓகேங்களா? ஆஃப்டர்நூனில் ஒரு கப் ரைஸ், யாரும் ரைஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தப்பு. ஒரு கப் ரைஸ், ஏன்னா எல்லாமே தேவை, கார்போஹைட்ரேட்ஸ் தேவை. ஆனால் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தப்பு இல்லை, ஆனால் நீங்கள் மெயினாக தூக்க வேண்டியது யார் யாருன்னா, நீங்கள் ரைஸ் இவ்வளோண்டு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஐஸ்கிரீம் இவ்வளோ பெருசாக வாங்கி அடிச்சிட்டேன், நல்லா இவ்வளோ பெரிய கேக் சாப்பிட்டேன், நல்லா ஸ்வீட்டை உள்ளே விட்டுட்டேன் அப்படின்னா அதுக்கு நீ ரைஸே சாப்பிட்டு போயிருக்கலாம், ஆசை தீர சாப்பிட்ருக்கலாம், புரியுதா நான் சொல்கிறது? அப்போ நீங்கள் இவ்வளோண்டு ரைஸ் சாப்பிட்டு ஆனால் காம்ப்ரமைஸ்க்கு இவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் உள்ளே விட்டுட்டிங்கன்னா என்னையா யூஸ்?
அப்போ மெயினாக நீங்கள் வந்து இந்த high sugar containing, high fried foods இதெல்லாம் விட்டுட்டு வீட்டில் செய்கிற ஃபுட்டை கரெக்டாக சாப்பிட்டுக்கிட்டு பட்னி இல்லாமல் இருந்தாலே, நல்லா தண்ணி குடிச்சிக்கிட்டு ப்ளஸ் ஒர்க் அவுட் போனாலே நல்ல வெயிட்டு வந்து பேலன்ஸ் ஆகும், குறையும். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையே தவிர நான் என்ன நம்புறேன்னா ஆர்டிஃபிஷியல் மெடிசின்ஸை நம்பாதீங்க. ஓகேங்களா? ஓப்பனாக சொல்கிறேன், வெயிட் லாஸ்க்கும் சரி வெயிட் கெயினுக்கும் சரி. இப்போ நாங்கள் மெடிசின்ஸ் கொடுக்குறதெல்லாம் யாருக்கு? இப்போ ஒரு டாக்டர்னா கொடுங்க, நோயாளிங்களுக்கு. புரியுதா நான் சொல்கிறது? நார்மல் ஆளுக்கு கிடையாது. இப்போ ஜிம்முக்கு வரவங்களாம் நார்மல் ஆளுங்க. புரியுதா நான் சொல்கிறது? அப்போ அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் தப்பான வந்து மெடிசின்ஸ் கைடன்ஸ் வந்துட்டு இல்லாமல் நம்ம கொடுக்கறதும் தவறாக போய் முடியும். எல்லாரும் எடுக்கிறாங்க, எடுக்கிறவங்களுக்கு யாருக்கும் கைடன்ஸ் இல்லை. கரெக்டான இடத்துல எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம ஊரில் அந்த வசதி இல்லைன்றது தான் நான் சொல்கிறேன்.
ஈவன் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு வெயிட் லாஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், ப்ரோட்டீன்ஸ் கொடுக்குறோம், உங்களுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் B12 இருக்கலாம், இல்லை மீன் மாத்திரைகளாக இருக்கலாம், இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தே உங்களை வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறோம், நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம், நாங்கள் கொடுக்குற ஃபுட் தான் சாப்பிடணும்னு இப்போ ஒரு குரூப் இயங்கிட்டு இருக்கு. அதில் நிறைய பிரச்சனை வருது. ஈவன் தோ மக்கள் ஆஸ் you mention அந்த ஸ்பீடாக இளைக்கிறதுக்காக அந்த விஷயங்களை நோக்கி போகிறாங்க. வெரி எக்ஸ்பென்ஸ், ஈவன் அவங்க அதை அஃபோர்ட் பண்ணுறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
இல்லை, கண்டிப்பாக நிறைய டயட் பிளான்ஸ் இருக்குது. Intermittent fasting, paleo diet, keto diet, இது எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓகே, பட் ஆனால் சில பேருக்கு ரிஸ்க் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஓகேங்களா? சில பேருக்கு ரிஸ்க் வரலாம். நான் சொன்ன வழி தான் நேச்சுரல், ஹெல்த்தி, எதுவுமே ஆகாமல் நல்ல ஒரு நீட்டான ஒரு ஸ்லோ ப்ராசஸாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் எப்பயுமே லைஃப்பில் ஜெயிச்சது இல்லைன்றது தான் மேம் உண்மை. ஓகேங்களா? திடீர்னு இன்றைக்கி நாளைக்கு நான் வந்து இது ஆயிடணும், நாளைக்கு நான் பணக்காரன் ஆயிடணும், ஆகலாம், ஆகாமையும் போயிடலாம். புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அதனால் வந்து ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் எப்பயுமே நம்ம வந்து நம்பக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான டயட்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக ஓகே ஃபாலோ பண்ணுங்கள் இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங். ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஒரு சில விஷயம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்கள் இந்த மாத்திரைங்க மட்டும்தான் சாப்பிடணும், வேறு இங்கே சாப்பாடே சாப்பிடக்கூடாதுன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. மாத்திரைங்க மட்டும்தான் வந்து சாப்பிட்டுன்னு வாழ்கிறதுன்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் மேடம். நம்ம பாடி வந்து எப்படி அதை எடுத்துக்கும், it will அதை வந்து செரித்து, எதுக்கு பல்லு இருக்குது, எதுக்கு எச்ச சுரக்குது, எதுக்கு இத்தனை ஆர்கன்ஸ் இருக்குன்னா ஒரு உணவுன்ற ஒரு விஷயத்துக்கு தானே. ஓகேங்களா? அதே மாதிரி தண்ணிலாம் வந்து கரெக்டாக எடுக்காதீங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைம் வந்து நீங்கள் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் ஆளுங்க சொல்கிறேன், 16 மணி நேரம் கேப் நீங்கள் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் ஆளுங்க மேடம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிஸ்க் இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கீங்க 16 மணி நேரம் நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்கன்னா டக்குன்ட்டு வந்து உங்களுக்கு அசிடிட்டி வரலாம், அல்சர் வரலாம், திடீர்னு மயக்கம் வரலாம், கிடி ஆகலாம், இதெல்லாம் பிரச்சனை வரதான் செய்யும். அந்த டைம் அப்போ வண்டி ஓட்டின்னு 16 மணி நேரம் ஃபாஸ்டிங்கில் நீங்கள் கிடியாகி அப்படியே வண்டியை விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஐசியூ, என்ன யூஸ்? புரியுதா நான் சொல்கிறது? ஸோ நான் என்னென்னு சொல்கிறேன்னா, balance diet all 3 times a day சாப்பிடணும். ஓகேங்களா? மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட் சாப்பிடணும். முக்கியமாக வந்துட்டு வெயிட்டு ஏற்றாத பொருட்கள் நான் சொல்கிற மாதிரி high calorie sugars, high calorie fried items இதெல்லாம் மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு நைட்டு சாப்பிட்றத வந்துட்டு கொஞ்சம் ஏர்லியாக சாப்பிட்டுட்டு ஒரு 7:30 லாஸ்ட் மீல், அப்புறம் மறுநாள் காலைல திருப்பி 7 o'clock 8 o'clock நம்ம பிளாக் காஃபியோட ஆரம்பிச்சிடலாம். 7:30 லாஸ்ட் மீல். அதுக்கப்புறம் வந்து வெறும் தண்ணி தான். ரொம்ப பசிச்சாலும் வாழைப்பழம் இல்லைனா வந்துட்டு தர்பூஸ் இப்படின்னு ஒரு கடி கடிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கனாலே நல்ல வெயிட் லாஸ் ஆகும். ஓகேங்களா? அதில் டவுட்டே வேணாம். நம்ம மெயினாக பிரச்சனை எங்கே என்ன பண்ணால், இன்டர்மீடியன்ட்ல வந்து ஒரு 1-2 மந்த்ஸில் குறைச்சிட்டு டக்குன்னு விட்டுட்டு திருப்பி நீங்கள் அந்த ஐஸ்கிரீம் பர்கர் ஆரம்பிச்சுன்னா அதுக்கு ட்ரிபிளாக ஏறும், டபுள் இல்லை ட்ரிபிளாக ஏறும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த ஃபேக் வெயிட் லாஸு, இந்த ஷார்ட் கோல் வெயிட் லாஸு, இதெல்லாம் நம்ம கோல்லே கிடையாது. Weight loss let it take time, 1 year 2 year கூட ஆகட்டும், ஒரு 10-15 kgs குறையிறதுக்கு தப்பே கிடையாது. ஆனால் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு சக்ஸஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இன்டென்சிட்டியோட கன்சிஸ்டன்சி தான் மெயின். ஓகேங்களா? நீங்கள் இன்டென்சிட்டினா என்னென்னா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்கன்னு, கன்சிஸ்டன்ட்னா எப்பயுமே பண்ணுறீங்கன்னு. எப்போயுமே இன்டென்ஸாக பண்ணுறது வந்து தோல்வியை தான் கொடுக்கும். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறது மட்டும்தான் வந்துட்டு நம்ம ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்கன்னா அதுக்கான வெற்றி நம்மளுக்கு எப்பவுமே உண்டு.
Thank you sir. Thank you so much.
நன்றி madam.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Mythri movies வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.